வணக்கம் friends, welcome to my channel. இன்று நாம் பார்க்க இருப்பது நமக்கு தொல்லைகள் கொடுக்கும் எதிரிகளை விரட்ட நாம் செய்ய வேண்டிய ஒரு எளிய பூஜை தான். பொதுவாக பிரச்சனைகள் இல்லாத மனிதர்களே இருக்க முடியாது. இருப்பினும் தொடர் பிரச்சனையும் தொடர் போட்டியும் பொறாமையும் இருந்து கொண்டிருந்தால் நம்மால் காரியங்களை செய்ய முடியாது. நம்மளை எதிரியாக பார்ப்பவர்கள் நம்மளை விட்டு விலகுவதற்கு ஒரு எளிய பூஜையாக கூறப்படுவதுதான் வேல் பூஜை. இதை செவ்வாய்க்கிழமை தோறும் நாம் செய்யலாம். இப்பொழுது பித்தளையில் சிறிய அளவு வேல் கிடைக்கின்றது. நம்மை அதை வாங்கி வைத்து கொள்ளலாம். முடிந்தவர்கள் வெள்ளி வேலும் வாங்கி வைத்து பூஜை அறையில் வணங்கலாம். நாம் தினசரியே வேல் வாங்கி வைக்கும்போது அதற்கு ஏதாவது ஒரு பூக்கள் கிடைத்தால் செவ்வரளி பூ அல்லது மல்லிகை பூ ஏதாவது ஒரு பூ வைத்து சந்தனம் குங்குமம் வைத்து அதை தினசரி நாம் வணங்க வேண்டும். செவ்வாய்க்கிழமையில் நாம் இந்த வேலுக்கு நாம் தினசரி காலையில் பூஜை செய்யும்போது செய்யும் இயல்பான பூஜைகளை முடித்துவிட்டு நாம் அந்த வேலை ஒரு தட்டில் வைத்து அதற்கு முதலில் மஞ்சளால் அபிஷேகம் செய்து பின் பாலால் செய்ய வேண்டும். இந்த இரண்டு அபிஷேகங்கள் செய்தாலே போதுமானது. முருகனின் அருள் நமக்கு பரிபூரணமாக கிடைத்துவிடும். பொதுவாக வேலின் தத்துவமே தீய சக்திகளை நியாயமாக நின்று விளக்குவதே ஆகும். அதனால் நமக்கு தொல்லை கொடுக்கும் எதிரிகள் இந்த வேலை வணங்குவதால் கண்டிப்பாக விலகிவிடுவார்கள். சிலர் எவ்வளவுதான் சமாளித்தாலும் எதிரிகள் தொல்லை தாங்க முடியாமல் வேதனைப்படுவார்கள், பொறாமைப்பட்டு கொண்டே இருப்பார்கள். இத்தகைய சூழ்நிலையிலிருந்து நாம் தப்பிக்க vel vazhipadu சிறந்ததாக கூறப்படுகிறது. நம் முன்னவர்கள் காலத்தில் இருந்தே இது செய்வார்கள். திருப்பரங்குன்றம் கோவிலில் இன்றும் வேலுக்கு எப்பொழுதும் பாலாபிஷேகம் நடந்து கொண்டே இருக்கும். முடிந்தவர்கள் அங்கு சென்று வணங்கலாம். அனைவராலும் அங்கு சென்று வணங்கி வருவது சற்று கடினமே. நாம் ஒவ்வொருவரும் வீட்டில் செவ்வாய்க்கிழமை இப்படி தொடர்ந்து செய்வதால் கண்டிப்பாக எதிரிகள் தொல்லையும் போட்டி பொறாமை இல்லாமலும் நம் இயல்பான வேலைகள் நல்லபடியாக முடிவதோடு பல சுபகாரிய தடைகளும் விலகப்படுவதாக இருக்கும். ஆகவே நாம் செவ்வாய்க்கிழமை வேல் ஒன்று வைத்து அதுக்கு பாலாபிஷேகம் செய்து வணங்கி வர வர நம் வாழ்வில் ஏற்றம் உண்டாகும். நன்றி, வணக்கம்.